ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 908 8 pass. All board diamonds number கொடுத்தது. ஏ போர்டு 9, சி போர்டு 8, பி போர்டு 0 கொடுக்கல. என் நம்பர் அதிகமாக வேணும்னா விட்டுட்டேன். சி போர்டில் 4 நம்பர் இருக்குது, பி போர்டில் 4 நம்பர் வேணான்னு விட்டுட்டேன். அதனால் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ஏசி நேற்று நான் சொன்னேன் 1000 செட்டு ப்ளே பண்ணுங்கள், சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறமா சொன்னேன் சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்குனா 2 டிஜிட் கூட வின்னிங் வரும் சொல்லி கொடுத்தேன். கேட்டு ப்ளே பண்ணவங்களுக்கு Mr. Thozha சார்பாக வாழ்த்துக்கள். ஏசி 98 பாக்ஸ் கொடுத்துருந்தா 8, ஆனால் 10 நம்பர் இருந்தால் நான் பாக்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது ஏசி 98 கொடுக்கணும், நான் 88 கொடுத்துட்டேன். அது என்னோட தப்பு தான். வீடியோ கொடுத்துருந்தா வீடியோவில் சொல்லியிருப்பேன் 98ன்னு. ஆனால் போஸ்ட் கொடுத்தேன், அதில் 88 கொடுத்துட்டேன். என்னோட தப்பு தான். Mr. Thozha channel diamonds number நீங்கள் கவலைப்படாதீங்க. நாளைக்கு நான் ப்ளே பண்ணுற நம்பர் உங்களுக்கு தரப்போகிறேன். அதில் 5 lakhs win பண்ணலாம். 16/4/24 SS 411 number. A board 28, B board 5148, C board 960. All board diamonds நம்பருக்கு மட்டுமே. 2 digit AV BC AC.
21 8 6 9 12 82 62 92 86 16. ABC 250 56 59 10 16 19 40 46 49 80 86 89. இதில் ஏதாவது ரெண்டே நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அது எந்த நம்பர்னு டைமஸ் நம்பர் உங்களுக்கு இந்த பிளாக் ஸ்டிக் பென்னில் தர பார்த்து ப்ளே பண்ணுங்கள்.